ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு இணையதளத்தில் வரும் முக்கிய செய்தியே கள்ளக்காதலும் கொலைகளும் தற்கொலைகளும் தாங்க. கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் புதிதாக ஒரு காதலில் விழ நேரிட்டால் இரண்டு குடும்பங்களின் நிம்மதியும் கேள்விக்குறியாகுதுங்க. இது போன்ற தவறான உறவுகள் ஏற்பட என்ன காரணம் அப்படின்னா, ஜாதகத்தில் நாலாவது இடம்தான் சுகஸ்தானம். எல்லா விதமான சுகங்களுக்கும் இந்த இடம்தான் முக்கியம். நான்காம் இடம், நான்காம் இடத்தின் அதிபதி பலம் பெற்று இருந்தால் ஒருவருக்கு காதல் சிறப்பாக இருக்குங்க. பெண்கள் ஜாதகத்தில் நான்காம் இடம் என்பது கற்புஸ்தானத்தை குறிக்குங்க. அதாவது ஒரு பெண்ணின் ஒழுக்க நெறியை பற்றி சொல்லும் இடம். நான்காம் இடம், நான்காம் அதிபதி பலமாக இருந்தால் ஒழுக்கம் தவறாத காதல், நெறி தவறாத வாழ்க்கை அமையுங்க. நான்காம் வீட்டில் செவ்வாய், சூரியன், raku kethu, சனி போன்ற பாவ கிரகங்கள் அல்லது நீச்ச கிரகங்கள், தீய கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் கூடா நட்புகள் தேடி வருங்க. இந்த தர்மத்திற்கு மற்றொரு பெயர் சனாதன தர்மங்க. இது வாழ்க்கையின் நியதிகளையும் விஞ்ஞான நியதிகளையும் கூட சம்பிரதாயம் என்ற பெயரில் பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்துதுங்க. ஆனா காலத்தின் கோலம் இந்த சம்பிரதாயங்கள் கேலி பொருட்களாக இப்போது மாறிடுச்சுங்க. இதையே நாம் விதி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்மில் பலரும் சம்பிரதாயங்களை பின்பற்றி நியாயமான முறையில் வாழ்க்கை நடத்தினாலும் கூட கிரகங்களின் பாதிப்பினால் அவை ஆட்டுவிக்கும் ஆட்டத்திற்கு நாம் ஆட வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுங்க. குறிப்பாக திருமணம், உறவு போன்ற விஷயங்களில் தான் மனிதன் தடுமாறுறான். முறை தவறிய உறவு, அதாவது சகோதரி முறையில் உள்ள பெண்ணை மணப்பது, சித்தி ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய பெண்ணை மணப்பது, தர்மசாஸ்திர ரீதியாக ஒருவனுக்கு ஒருத்தி என்ற போக்கை அலட்சியம் செய்வது போன்ற கடும் பாவக்கரையை கிரகங்கள் மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருதுங்க. இந்த மாதிரியான பாவ கர்மங்களில் ஈடுபட்டவங்க தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் அருவியில் குளித்து முழுகி மஞ்சள் தடவிய வெள்ளை துணியை தலையில் போட்டு தண்ணீரில் மூழ்கி எந்திரிக்கணுங்க. அப்படி எழும்போதே அந்த துணியை தண்ணீரில் விட்டுறணும். பின்னர் அந்த அருவியில் உள்ள மீன் முதலான உயிரினங்களுக்கு அவல் பொறி போன்றவற்றை அளித்த பின்பு பாபநாசம் கோவிலில் அருள்பாலிக்கும் உலகாம்பிகை அம்மனை தரிசனம் பண்ணா இது போன்ற பாவங்கள் போகும் என்று சாஸ்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரியான பாவங்கள் செய்தவர்கள் பாபநாசம் கோவிலுக்கு சென்று புனித நீராடி வாங்க, நல்லதே நடக்குங்க. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உறவு முறையே ஏற்புடையது என்கின்றனர் நிபுணர்கள்ங்க. கள்ள உறவில் ஈடுபட்டவங்க எந்த நேரம் யாருக்கு தெரிந்து விடுமோ என்ற அச்சத்துடனே வாழ்வதால் மன உளைச்சலுக்கு ஆளாக நேருதுங்க. எனவே குடும்ப அமைப்பில் கிடைக்கும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கள்ள உறவுகளில் ஒருபோதும் கிடைக்காது. எனவே தற்காலிகமாக கிடைக்கும் இன்பத்திற்காக நிலையான இன்பத்தினை இழக்க வேண்டாங்க. திருமணம் என்பது புனிதமானது. அது ஒரு அறச்செயல், வழிபாடு.
அதனை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் எடுத்துக்கொள்வது விபரீதத்தில் தான் முடியுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.